Abu Dhabi யில் இருக்கிறது முப்பத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கிறாங்க. அந்த முப்பத்தஞ்சு லட்சம் பேரில் ஆறு புள்ளி ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் தான் உள்நாட்டுக்காரன். முப்பத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கிறாங்க Abu Dhabi யில். ஆறு லட்சத்தி எண்பதனாயிரம், ஏழு லட்சம்னு வைங்களேன், ஏழு லட்சம் பேர் தான் அபுதாபிக்காரன். பாக்கி எல்லாருமே இருபத்தி ஏழு லட்சம் பேர் வந்து வெளிநாட்டிலேருந்து வேலைக்கு போனாளுங்க. அப்போ வெளிநாட்டிலேருந்து வேலைக்கு போனவர்கள் இருபத்தி ஏழு லட்சம், லோக்கலில் உள்ளவங்க வந்து ஏழு லட்சம். இதுதான் Abu Dhabi யுடைய ஒரு தன்மை. dubai எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே அளவுக்கு, Abu Dhabi அளவுக்கு dubai யிலும் இருக்கிறாங்க மக்கள். அதாவது முப்பத்தி அஞ்சுலேருந்து முப்பத்தெட்டு லட்சம் அளவுக்கு மக்கள் தொகை இருக்கிறாங்க. அதில் நிலப்பரப்பு எடுத்திங்கன்னா அது கம்மி, நாலாயிரத்தி நூற்றி பதினாலு தான். Abu Dhabi வந்து அறுபத்தி மூணாயிரம், இது ஒரு வெறுமனே நாலாயிரம் தான். நாலாயிரம் சதுர கிலோமீட்டர் எல்லாம் இருக்கிறாங்க. அதில் என்னென்னு கேட்டால் மூன்று லட்சம் பேர் தான் உள்நாட்டவர் அதில். பாக்கி வந்து முப்பத்தோரு லட்சம் பேர் வெளிநாட்டவர். dubai இல் வந்து மூன்று லட்சம் தான் லோக்கல் லோக்கல் பீப்புள், இந்த பழங்குடி மக்கள். பாக்கி எல்லாமே வெளியூர்லேருந்து பிழைக்க தேடி போய் அந்த குடியுரிமை பெறாமல் விசாவில் தங்கியிருக்கிறவர்கள் சொல்லப்போனால்.